Vidule Chirutagel takes immense pride in conferring the Ambedkar Sudar award upon Dr K S Chalam <clears throat> Dr K S Chalam is a distinguished political economist educationist and scholar of human development studies he has served as a member and acting chair of the union public service commission he was the Vice Chancellor of Dravidian University, Kuppam, Andhra Pradesh. Renounced as the founder of the Academic Staff College scheme in India, he served as its first director. He was also appointed as the first director of the Swami Ramananda Tirtha Rural Institute in Bhutan, Pachambali, Andhra Pradesh. Dr. Chalam is the recipient of several accolades, including the UGC Young Social Scientist Award in Economics 1984, Man of the Year 1985, and the Kalinga Seema Award, among the others. Among others, he has presented papers at international conferences at Cambridge, Wisconsin wisconsin columbia and other reputed universities he taught in the department of economics at andhra university and served as a member of the planning board of the government of madhya pradesh contributing to the drafting of the bhopal declaration dr chalam has authored 28 books and is the founder and editor of the South India Journal of Social Sciences, a versatile scholar committed to human rights and social justice, he served as secretary of Amnesty International India during 84-85. He was also a special rapporteur at the National Human Rights Commission's. రైట్ టు ఫుడ్ కన్ఫరెన్స్ ఇన్ రెకగ్నీషన్ ఆఫ్ హీస్ రిలెన్లెస్ కుడ్ అగేన్స్ట్ క్యాస్టిజం అండ్ ఈ అన్వేవరింగ్ కమిట్మెంట్ టు సోషల్ జస్టిస్ విడుదల సుతే పార్టీ డెడికేట టు రియీజింగ్ రియలైంగ్ ది డ్రీమ్స్ ఆఫ్ డాక్టర్ బిఆర్ అంబేద్కర్ ఈస్ ఆన టు కన్ఫర్ ది అంబేద్కర్ సుడర్ అవార్డ్ అప్పన్ డాక్టర్ కెఎస్ చలాంమ్ அடுத்து பெரியார் ஒளி விருது இனமுரசு சத்யராஜ் திரைக்கலைஞர் இனமுரசு சத்யராஜ் அவர்கள் மருத்துவர் திரு சுப்பையன் திருமதி நாதாம்பால் ஆகியோருக்கு மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று கோயம்புத்தூரில் பிறந்தார் இவர் தாவரவியல் துறையில் இளம் அறிவியல் பட்டதாரி ஆவார் இவர் பெரும் பண்ணையார் குடும்பத்தை சார்ந்தவர் என்றாலும் ஏழை எளியோரின் நலன்களில் அக்கறை கொண்டவராக வளர்ந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் திரைப்பாடல்கள் மற்றும் திராவிடர் கழகத்தின் பகுத்தறிவு நிகழ்ச்சிகள் போன்றவை இவருக்கு இடதுசாரி அரசியல் மீது ஈர்ப்பையும் ஈடுபாட்டையும் உருவாக்கியது குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் மாமேதை கார்ல் மார்க்ஸ் ஆகியோரின் புரட்சிகர சிந்தனைகளால் ஈர்க்கப்பெற்ற இவர் சாதி ஒழிப்பு மகளிர் விடுதலை பாட்டாளி மக்களின் மீட்சி போன்ற கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை திரைத்துறையின் வாயிலாக பரப்பும் பணிகளில் ஈடுபட்டார் அதன் உச்சமாக இவர் தந்தை பெரியாராகவே ஒரு திரைப்படத்தில் தோன்றினார் இவர் திரைத்துறையில் புகழின் உச்சத்தில் இருந்தபோதும் அன்னை தமிழுக்காகவும் ஆறுயிர் தமிழர்களின் நலன்களுக்காகவும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் தமிழீழ விடுதலைக்காகவும் தீவிரமாக பல்வேறு போராட்டக் களங்களில் பங்கேற்றுள்ளார் மேதகு பிரபாகரன் அவர்களின் மீது தீராத பற்று கொண்ட இவர் இன்றும் தமிழீழ விடுதலைக்கான குரலாக ஒழிப்பவர் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து தோழமை சக்திகளுடன் களத்தில் நிற்பவர் காவிரி நீர் உரிமைக்காக களமாடியவர் சமூக நீதிக்காக திராவிடர் கழகம் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளோடு இணைந்து குரல் எழுப்பி வருபவர் ஒரு அரசியல் கட்சியோடும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாத இவர் பகுத்தறிவு கொள்கைகளால் பெரியாரிவாதியாகவும் பெரியாரியவாதியாகவும் சமத்துவ சிந்தனைகளால் அம்பேத்கரியவாதியாகவும் பொதுவுடைமை கருத்தியலால் மார்க்சியவாதியாகவும் இயங்கும் ஒரு செயற்பாட்டாளராக விளங்குகிறார் திரைப்பட வாய்ப்புகளைப் பற்றியோ வருமானத்தைப் பற்றியோ கவலைப்படாமல் தான் ஏற்றுக்கொண்ட புரட்சிகர கொள்கைகளுக்காக எந்த நிலையிலும் சமரசமில்லாமல் செயலாற்றி வரும் இவருக்கு ஏற்கனவே பெரியார் எம்ஜிஆர் கலைஞர் பெயர்களிலான விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன அத்துடன் திரைத்துறையில் இவருக்கு நடிப்பாற்றலை இவருடைய நடிப்பாற்றலை போற்றும் வகையில் இவருக்கு கலைமாமணி உள்ளிட்ட ஏராளமான விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன தந்தை பெரியாரின் வழியில் இனமுரசு சத்யராஜ் அவர்கள் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் சனாதனத்தை எதிர்த்து ஆற்றி வரும் அரும் பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெரியார் ஒளி விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம் நன்றி அடுத்து மார்க்ஸ் மாமணி விருது தோழர் தியாகு அவர்கள் ஆசிரியர் கிருஷ்ணசாமி திருமதி ராஜாமணி ஆகியோருக்கு முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று திருவாரூரில் பிறந்தார் இவர் குடந்தை அரசு கல்லூரியில் இயற்பியலில் இளம் அறிவியல் பட்டம் பயின்றுள்ளார் நூலகங்களுக்கு சென்று படிப்பதிலும் பொதுக்கூட்டங்களில் தலைவர்களின் உரைகளை கேட்பதிலும் ஆர்வம் கொண்டதால் இவருக்கு மாணவ பருவத்திலேயே அரசியல் ஈடுபாடு ஏற்பட்டுள்ளது சாதி மதம் மற்றும் வர்க்க அடிப்படையிலான பாகுபாடு இல்லாத சமூகம் அமைய வேண்டும் என்கிற கொள்கைகளால் ஈர்க்க பெற்ற இவர் அரசியல் களங்களில் தீவிரம் காட்டியுள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஆதரவாக பரப்புரை செய்துள்ளார் இவர் புகழ்பெற்ற சோசலிச தலைவர்களான இளந்துருக்கர் சந்திரசேகர் மோகன் தாரியா வி கே கிருஷ்ணமேனன் போன்றவர்களுடன் பொதுவுடைமை கருத்தியல் குறித்து விவாதிக்கும் வாய்ப்புகளை பெற்றவர் கல்லூரி பருவத்தில் சோசலிச பார்வையில் பத்து அம்ச திட்டம் என்கிற நூலை வெளியிட்டவர் அத்துடன் மாவோவின் ஹுனான் அறிக்கையை தமிழாக்கம் செய்தவர் ரஷ்ய ரஷ்ய புரட்சி பற்றியும் தோழர் ஹோசிமின் பற்றியும் கல்லூரியில் துண்டறிக்கை கொடுத்து தீவிரமான இடதுசாரி பணிகளை மேற்கொண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாளன்று தஞ்சை கீழ்வெண்மணியில் நடந்த படுகொலை இவரை தீவிர நக்சல் பாரி அரசியல் பாதைக்கு திருப்பியது குறிப்பாக சாரு மஜும்தாரின் அரசியலில் ஈடுபாடு கொண்டு சாதி மற்றும் நிலவுடைமை ஆதிக்கத்திற்கு எதிராக போராட துணிந்தவர் திருவோணம் முத்துத்தங்கப்பா அழித்தொழிப்பு வழக்கில் இவருக்கும் சில தோழர்களுக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைய முதல்வர் கலைஞரின் பரிந்துரையால் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது மாமேதை கார்ல் மார்க்ஸின் மூலதனம் என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் சிறையிலிருந்து விடுதலையான பின்பு ஏழு ஆண்டுகளில் அதனை ஐந்து நூல்களாக வெளியிட்டுள்ளார் தேசிய இணைச்சிக்கல் மற்றும் தமிழீழம் குறித்து சிபிஎம் தலைமையுடன் கருத்து வேறுபாடு கொண்டதால் தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக திலீபன் மன்றம் தொடங்கினார் பின்னர் தமிழ் தமிழர் இயக்கத்துடன் இணைந்து பணியாற்றிய இவர் சில ஆண்டுகளில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை தொடங்கி தொடர்ந்து செயலாற்றி வருகிறார் மார்க்சின் மூலதனம் சுந்தரையாவின் வீர தெலுங்கானா நெல்சன் மாண்டேலா சிறையிலும் வாடாத கருப்பு மலர் சுவருக்குள் சித்திரங்கள் கம்பிக்குள் வெளிச்சங்கள் மற்றும் விலங்கிற்குள் மனிதர்கள் முதலிய நூல்கள் இவரது படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவையாகும் மாமேதை கார்ல் மார்க்சின் வழியில் தோழர் தியாகு அவர்கள் சாதி ஒழிப்பு சனாதன எதிர்ப்பு வல்லரசிய எதிர்ப்பு மற்றும் நிலவுடைமை ஆதிக்க எதிர்ப்பு ஆகியவற்றுடன் கூடிய தமிழ்த் தேசிய களத்தில் ஆற்றி வரும் அரும்படிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மார்க்ஸ் மாமணி விருதினை வழங்குவதில் பெருமையடைகிறோம் காமராஜர் கதிர் விருது மக்களவை உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான புதுவை காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான திரு வைத்திலிங்கம் அவர்கள் திரு வெங்கடசுப்பா ரெட்டியார் திருமதி லட்சுமி காந்தம் அம்மையார் ஆகியோருக்கு ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று பிறந்தார் புதுவை காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவனா ஒருவரான இவரது தந்தை திரு வெங்கடசுப்பா ரெட்டியார் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தின் மேனால் முதலமைச்சர் ஆவார் முதலமைச்சரின் புதல்வர் என்கிற முறையிலும் காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய குடும்ப பின்னணியை கொண்டவர் என்கிற முறையிலும் இவருக்கு அரசியல் ஈடுபாடு மிக இயல்பாக அமைந்தது இளம் வயதிலேயே தேர்தலின் வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பும் இவருக்கு கிட்டியது தனது முப்பதாவது வயதில் தேர்தல் அரசியலில் தீவிரமாக இறங்கிய இவர் தனது நாற்பத்தோராவது வயதில் புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சராக ஆட்சி பீடம் ஏறினார் இவர் எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும் அத்துடன் இவர் பத்தாண்டுகள் சட்டமன்ற எதிர்கட்சித் தலைவராகவும் மூன்று ஆண்டுகள் சபாநாயகராகவும் ஏழு ஆண்டுகள் அமைச்சராகவும் பணியாற்றியவர் மேலும் இரண்டு முறை புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று மக்கள் தொண்டாற்றியவர் தற்போது இரண்டாவது முறையாக மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் இவரது ஆட்சி காலத்தில் புதுச்சேரி மாநிலம் கல்வித்துறையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டது காரைக்காலில் வேளாண் கல்லூரி பள்ளிகளுக்கு பேருந்து வசதி கட்டணமில்லா கல்வியின் விரிவாக்கம் முதியோர் உதவித்தொகை திட்டம் பரவலாக்கல் முதலானவை இவரது ஆட்சி காலத்தின் சாதனைகளாகும் அத்துடன் இவர் சுகாதாரத்துறையின் மேம்பாட்டுக்கென சிறப்பு கவனம் செலுத்தினார் இவரை எப்போதும் எவரும் இலகுவாக அணுக முடியும் என்கிற அளவுக்கு மிகுந்த எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடியவர் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டுக்காக இன்றும் தொடர்ந்து சலிப்பின்றி உழைத்து வருபவர் பெருந்தலைவர் காமராஜர் வழியில் எளிய மக்களின் நலன்களுக்காக இடையறாது பாடாற்றி வரும் திரு வைத்திலிங்கம் அவர்களின் பங்களிப்பை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காமராஜர் கதிர் விருதினை வழங்குவதில் பெருமையடைகிறோம் அயோத்திதாசர் ஆதவன் விருது பௌத்த ஆய்வாளர் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் திரு பாலகுருசாமி திருமதி தர்மாம்பால் ஆகியோருக்கு இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று கும்பகோணத்தில் பிறந்தார் இவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணை பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் அத்துடன் சோழ நாட்டில் பௌத்தம் என்னும் தலைப்பில் ஆய்வு மேற்கொண்டு அதே பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் தனது கல ஆய்வுகளின் மூலமாக தமிழகத்தில் இருபத்தி ஓரு இடங்களில் கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகளையும் பதிமூன்று இடங்களில் சமண மதத்தைச் சார்ந்த தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார் ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையில் பௌத்தம் எவ்வாறு தமிழ்நாடெங்கும் தழைத்திருந்தது என்பதற்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தரது சிலைகள் சான்றுகளாக உள்ளன சுந்தரபாண்டியன் பட்டணம் திருநாட்டியாத்தான்குடி கோட்டை குழுமூர் வளையமாபுரம் திருச்சிராப்பள்ளி கண்டிரமாணிக்கம் ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரையுள்ள காலகட்டங்களில் இவர் கண்டெடுத்துள்ள கௌதம புத்தரின் சிலைகள் குறிப்பிடத்தக்கவையாகும் மேலும் செருமாக்கநல்லூர் கிராந்தி பஞ்சநதிக்குளம் தோழி ஆகிய இடங்களில் சமண தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு கண்மாய் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்ட சிலை புத்தர் சிலை அல்ல சமண தீர்த்தங்கரின் சிலை என்று உறுதிப்படுத்தியவர் இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர் இவ்வளவு நாளாக புத்தருக்கு மீசை இல்லாமல் தான் நம்ம பார்த்துருக்குறோம் இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர் உள்ளிட்ட கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகள் பண்டிதர் அயோத்திதாசர் முன்வைத்த தமிழ் பௌத்தத்தின் சிறப்பையும் தனித்தன்மையையும் நிறுவுவதற்கு இன்றியமையா தரவுகளாக உள்ளன தமிழ்நாட்டில் தற்போது உருவாகியிருக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தர் சிலைகளும் அவை குறித்து இவர் எழுதியுள்ள ஆய்வு நூல்களும் ஆதாரங்களாக அமைந்துள்ளன பண்டிதர் அயோத்திதாசர் வழியில் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் தமிழ் பௌத்த ஆய்வுக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கும் ஆற்றியுள்ள அரும் பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அயோத்திதாசர் ஆதவன் விருதினை வழங்குவதில் பெருமையடைகிறோம் காய்தே மில்லத் பிறை விருது மௌலவி பி காஜா முயனித்தீன் பாகவி அவர்கள் மௌலவி பி ஏ காஜா முயனித்தீன் பாகவி அவர்கள் புலவர் அகமது மைதீன் திருமதி ஜமீலா பிவி ஆகியோருக்கு பனிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பிறந்தார் இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் உள்ள அமானியா மதரசாவில் மூன்று ஆண்டுகள் குர்ஆன் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபீஸ் பட்டமும் பின்னர் வேலூரில் உள்ள அரபு கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவரங்கோடு ஜாமியுல் அன்வர் அரபு கல்லூரியில் பேராசிரியராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது சொந்த ஊரான மேலப்பாளையத்தில் உள்ள உஸ்மானியா அரபு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் அத்துடன் அவ்வூரில் உள்ள பெரிய குத் பள்ளிவாசலில் இமாமாகவும் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துபவராகவும் பணியாற்றி வருகிறார் தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி வருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வன்முறை பரவாமல் அமைதியை நிலைநாட்டி மதநல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்தவர் என்கிற நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சியாரால் பாராட்ட பெற்றவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை என்னும் இஸ்லாமிய மார்க் அறிஞர்களின் அமைப்பின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இவர் மதங்களை கடந்து மனிதநேய பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியின் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும் கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல் மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும் கண்ணிய தமிழர் காகிதே வழியில் சமூக நீதி சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா முயனுத்தீன் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காகிதே மில்லத் துறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம் கடைசி இந்த விருது பெறும் சான்றோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இயலவில்லை அவர் கனடாவில் இருக்கிறார் இந்தியா திரும்பிய இலங்கை திரும்பியதும் நேரிலே வந்து நம்முடைய அலுவலகத்தில் இந்த விருதினை பெற்றுக்கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார் அவர் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார் அதை இங்கே ஒளிபரப்ப இயலவில்லை அதை என்னுடைய முகநூலில் பதிவிட கேட்டுக்கொண்டிருக்கிறேன் இப்போது அவர் இங்கே இல்லை என்றாலும் கூட அவருக்கான தகுதி உரையை இங்கே வாசிக்கிறேன் செம்மொழி ஞாயிறு விருது தமிழறிஞர் ஆ சண்முகதாஸ் அவர்கள் தமிழறிஞர் ஆ சண்முகதாஸ் அவர்கள் இலங்கை திருகோணமலையில் திரு அருணாச்சலம் திருமதி முத்தம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தைத்திங்கள் இரண்டாம் நாள் பிறந்தார் இவர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சிறப்பு தமிழ் பட்டவகுப்பு பயின்றார் அதன் பிறகு ஸ்காட்லாந்தில் உள்ள எடின்பரவு பல்கலைக்கழகத்தில் ஓராண்டு மொழியியல் பயின்றார் அதே பல்கலைக்கழகத்தில் மொழியியல் துறையில் முனைவர் பட்டமும் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியராக பணியாற்றினார் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் யாழ்ப்பாண வளாகத்தில் இருந்த பல்கலைக்கழக கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார் அங்கிருந்தே தனது தமிழ் பணிகளையும் தொடர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு யாழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை தலைவராக பொறுப்பேற்றார் பின்னர் நைஜீரியாவில் உள்ள இவாதன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டோக்கியோவில் உள்ள காகூசன் பல்கலைக்கழகத்திலும் வருகைதரு பேராசிரியராக பணிபுரிந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொறுப்பு துணைவேந்தராக பணியாற்றினார் அத்துடன் இரட்டா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் அதே பல்கலைக்கழகத்தில் வருகைதரு பேராசிரியராக பணிபுரிகின்றார் அயல்நாட்டு பல்கலைக்கழகங்கள் அனுப்பும் முனைவர் பட்ட ஆய்வேடுகளை மதிப்பிடும் தேர்வாளராக பணிபுரிந்த பெருமைக்கும் உரியவர் இவர் ஏராளமான விருதுகளையும் பரிசுகளையும் பெற்று தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இலங்கை பல்கலைக்கழகத்தின் ஆறுமுகநாவலர் விருதினையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் சபாரத்னம் நினைவு பரிசனையும் பெற்றார் அத்துடன் யுனெஸ்கோ விருது மற்றும் இலங்கை அரசின் சாகித்ய ரத்னா விருது ஆகியவற்றையும் பெற்ற பெருமைக்குரியவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலக தமிழ்ச்சங்க மதுரையில் இவருக்கு தமிழ் இலக்கண விருது வழங்கி சிறப்பித்துள்ளது இவர் முப்பத்து ஐந்து முப்பத்து ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார் சங்க இலக்கியமான குறுந்தொகையினை சென்னை செம்மொழி மையத்தை சார்ந்த முனைவர் மனோன்மணி திரு சாமிநாதன் ஆகியோருடன் இணைந்து சிங்களத்தில் மொழிபெயர்த்துள்ளார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு லண்டனில் உலகத் தமிழ் மாநா தமிழர் மாநாட்டினை தலைமையேற்று நடத்தியுள்ளார் தற்போது யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தின் சங்கத்தின் பெருந்தலைவராகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் பொதுச் செயலாளர்களில் ஒருவராகவும் பணியாற்றி வருகிறார் செம்மொழி தமிழை மென்மேலும் செழுமைப்படுத்தும் வ வகையில் தமிழறிஞர் சண்முகதாஸ் அவர்கள் இடையராது ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செம்மொழி ஞாயிறு விருதினை வழங்குவதில் பெருமையடைகிறோம் பெரியார் ஒளி விருது நம்முடைய இனமுரசு சத்யராஜ் அவர்கள் இப்பொழுது பெரியார் ஒளி விருது பெறுகிறார்கள் அடுத்து மார்க்ஸ் மாமணி விருது தொடர் தியாகு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது நம்முடைய எழுச்சி தமிழர்களுடைய கரங்களால் மார்க்ஸ் மாமணி விருது தோழர் தியாகு அவர்களுக்கு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் வழங்கப்படுகின்ற மார்க்ஸ் மாமணி விருது தோழர் தியாகு அவர்கள் பெறுகிறார்கள் காமராஜர் கதிர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் காமராஜர் கதிர் முன்னாள் முதலமைச்சர் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் கதிர் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் இந்த விருதை பெறுகிறார்கள் அடுத்து அயோத்திதாசர் ஆதவன் முனைவர் ஐயா ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருதை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் பெறுகிறார் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருது பெறுகிறார் பிரை பிரை மரியாதைக்குரிய மௌலவி காஜா மெய்னுதீன் பாகவி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் காகிதமில்லத் பிரை விருது பெறுகிறார்கள் அவருக்கு வாழ்த்துக்கள்